ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பக்கத்து ஹவுஸில் சமையல் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சமையல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நெய்ச்சோறு குக்கரில் பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்கள் சட்டியில் பண்ணாமல் குக்கரில் பண்ணியிருக்கீங்க?
ஏன்னா குக்கரில் பண்ணது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சட்டியில் பண்ணுனா எனக்கு பிடிக்காது.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஈஸியாக வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும்.
Okay okay. அதுக்கப்புறம் அடுத்து நெக்ஸ்ட்டு கறி குழம்பா?
ஆமாம்.
சிக்கனா?
Mutton.
Mutton, okay okay. இன்றைக்கி என்ன காலையிலேயே சீக்கிரமாகவே சமையல் முடிச்சிட்டிங்க?
இன்றைக்கி இங்கே வந்து கரண்ட் கிடையாது.
ஓ,
அதனால இன்னைக்கு சீக்கிரமாகவே வேலையை முடிச்சாச்சு.
சரி சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு
சாம்பார்.
ஓகே, கத்திரிக்காய் தாளிச்சா சாம்பாரா?
ஆமாம்.
சரி சரி. காலையிலே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்களே.
கத்திரிக்காய் மாங்காய் போட்டு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு 9 மணிக்கு எனக்கு சமையல்லாம் முடிஞ்சாச்சு.
ஓ, 9 மணிக்கே?
9 மணிக்கே சமையல் முடிஞ்சாச்சு. காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு எல்லாமே 9 மணிக்கே முடிஞ்சாச்சு.
செம செம. சரி சரி. கேரளா ஸ்பெஷலா?
கேரளா ஸ்பெஷல் எல்லாம்
இவங்களுக்கு வந்து ஊர் கேரளா.
ரெண்டும் சேர்ந்து.
கேரளாவில் சம்பல் வச்சுருக்காங்க. இப்போ நம்மெல்லாம் சம்பல் வச்சா தயிர், வெங்காயம், மிளகா மட்டும் போடுவோம். இவங்க வந்து வெள்ளரிக்காய் போடுவாங்க, கேரட்டு போடுவாங்க, நல்லா வைப்பாங்க. இவங்க ஊரில் மக்களே இன்னொன்று ஒன்று சொல்லணும். இவங்க ஊரில் சம்பளை வந்து என்ன சொல்லுவாங்க? சம்பளம் சம்பளம் தான் சொல்லுவாங்க. இன்னொன்று என்னமோ சொல்லுவாங்களே, சட்னி. நம்மலாம் தேங்காய் சட்னி என்ன சொல்லுவோம்? தேங்காய் சட்னி சொல்லுவோம். ஆனால் இவங்க ஊரில் மட்டும்தான் அந்த தேங்காய் சட்னிக்கு பேர் வந்து சம்மந்தி, சம்மந்திம்பாங்களாம். அதுக்கப்புறம் கொசுவை இவங்க வந்து கொது அப்படிம்பாங்க. நான் ஒரே உங்களை இப்படி தான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பூச்சையை வந்து பூனைக்கு பூச்சை
சரி, எப்படி என்னை வச்சு எனக்கு வீடியோ சரியாயிட்டு. ம்.
இப்படியே சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பரவாயில்ல மக்களே, நல்லா சமையலை காலையிலேயே முடித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே முடித்து எவ்வளோ கிளியராக வச்சுருக்காங்கன்ட்டு பாத்திரம்லாம் கழுவி கவுத்தி முடிச்சாச்சு. இவங்க சிங்கம் பாருங்கள் எப்படி வளைஞ்சு போயிருக்குன்னு. Okay okay. Gen views, gen reviews.